வணக்கம். உங்களுக்கு AI எப்படி யூஸ் பண்றதுன்னு ஒரு குழப்பம் இருக்கா? அதுக்குன்னு ஒரு சீக்ரெட் மேனுவல் எங்கேயாச்சும் கிடைக்குமான்னு தேடிட்டு இருக்கீங்களா? வெல், ethan mollick என்ன சொல்றாருன்னா, அப்படி ஒரு மேனுவலே கிடையாதாம். ஆனா அதை விட ஒரு சூப்பரான வழி இருக்கு. அதை பத்தி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். பாருங்க, நிறைய பேர் ஒரு சீக்ரெட் இன்ஸ்ட்ரக்ஷன் மேனுவல் இருக்குன்னு நினைக்கிறாங்க. ஆனா அப்படி ஒண்ணு இல்லவே இல்ல. இந்த ஒரு லைன்ல தான் மொத்த விஷயமே இருக்கு. ஒருவேளை ஐயோ இந்த AI உலகத்துல நாம மட்டும்தான் தனியா வழி தெரியாம நிக்கிறோமான்னு நீங்க நினைச்சா கவலையே படாதீங்க. ஏன்னா உண்மை என்னன்னா, இதை உருவாக்குனவங்களுக்கே இதுக்கு ஒரு முழுமையான மேனுவல் கிடையாது. இது கேட்கவே கொஞ்சம் ரிலீஃபா இருக்குல்ல? அப்போ இதுக்கு என்னதான் தீர்வு? சிம்பிள். ஒரு கைட் புக்கா தேடுறதை நிறுத்திட்டு நாமளே ஃபீல்டுல இறங்கி எக்ஸ்பெரிமெண்ட் பண்ண ஆரம்பிக்கணும். நம்மளோட எக்ஸ்பர்டீஸை நாமளே தான் உருவாக்கிக்கணும். இந்த ஒரு புது மைண்ட் செட்டுக்கு தான் மாலிக் Co-Intelligence, அதாவது கூட்டு நுண்ணறிவுன்னு பேர் வச்சிருக்கார். இது AI கூட சேர்ந்து வேலை செய்யற ஒரு புது கலைன்னு கூட சொல்லலாம். ஓகே, முதல்ல நம்ம எல்லாருக்கும் இருக்கிற அந்த குழப்பத்தை பத்தி பேசிடுவோம். AIங்கிறது ஒரு மேப்பே இல்லாத புதுசா கண்டுபிடிச்ச ஒரு கண்டம் மாதிரி. எங்க போறதுன்னு தெரியாது, ஆனா அங்கதான் பெரிய புதையலே காத்துக்கிட்டு இருக்கு. அப்போ அந்த சீக்ரெட் பிளேபுக் யார்கிட்ட இருக்கு? ஓப்பன் AI கிட்டயா? இல்ல. கூகுள் கிட்டயா? இல்ல. உங்க காம்படிட்டர்ஸ் கிட்டயா? அதுவும் இல்ல. அப்போ யார்கிட்ட தான் இருக்கு? உங்ககிட்ட தான். ஆமா, உங்க ஃபீல்டுல AI எப்படி பெஸ்டா யூஸ் பண்றதுங்கிற சீக்ரெட் உங்ககிட்ட தான் இருக்கு. அதை நீங்க தான் கண்டுபிடிக்கணும். அதுதான் மத்தவங்களுக்கும் உங்களுக்குமான வித்தியாசமா இருக்கும். சரி, இப்படி ஒரு குழப்பமான பயணத்துல நமக்கு வழிகாட்ட ஒரு காம்பஸ் வேணும்ல. மாலிக் நமக்கு அப்படி ஒரு காம்பஸ கொடுக்கறாரு. அதுதான் 4 சிம்பிளான ஆனா ரொம்ப பவர்ஃபுல்லான ரூல்ஸ். இத வச்சு நாம AI கூட வேலை செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். அது என்ன 4 விதிகள்னா, அழையுங்கள், வழிகாட்டுங்கள், தூண்டுங்கள், அப்புறம் நினையுங்கள். இந்த 4 தான் நம்ம பயணத்தோட பேஸ். இது ஒவ்வொன்றும் AI கூட நம்ம பழகுற விதத்தையே எப்படி மாத்த போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். ரூல் நம்பர் 1, அழையுங்கள். அதாவது உங்க வேலையில AI சும்மா ஒரு டூலா மட்டும் பார்க்காதீங்க. அது உங்க பார்ட்னர், உங்க கோஃபவுண்டர் மாதிரி நினைச்சுக்கோங்க. ஒரு புது ஐடியா வேணுமா, AI கிட்ட கேளுங்க. ஒரு இமெயில் டைப் பண்ணணுமா, அதோட சேர்ந்து எழுதுங்க. எல்லாத்துலயும் அதை இன்வால்வ் பண்ணுங்க. ரூல் நம்பர் 2, வழிகாட்டுங்க. இதுக்கு அர்த்தம் நீங்க மனுஷனா உங்க வேலையை செய்யணும். உங்க எக்ஸ்பர்டீஸ், உங்க அனுபவம், உங்க இன்ட்யூஷன், இதுல தான் நீங்க கவனம் செலுத்தணும். ஒரே மாதிரி செய்யற போர் அடிக்கிற வேலைகளை AI கிட்ட தள்ளி விட்டுட்டு நீங்க எதுல பெஸ்டோ அந்த வேலையை மட்டும் பாருங்க. மூணாவது ரூல், தூண்டுங்கள். இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங். AI ஒரு சாஃப்ட்வேரா பார்க்காம ஒரு ஏலியன் மாதிரி நினைச்சுக்கோங்க. அதுக்கு நம்ம உலகத்தை பத்தி எதுவுமே தெரியாது. அதனால நீங்க யாரு, உங்களுக்கு என்ன வேணும், சிச்சுவேஷன் என்னன்னு ரொம்ப தெளிவா சொல்லணும். சும்மா ஒரு விளம்பரம் எழுதுன்னு சொல்றதுக்கும், நீ ஒரு மார்க்கெட்டிங் எக்ஸ்பர்ட், இந்த ப்ராடக்ட்டுக்கு ஒரு விளம்பரம் எழுதுன்னு சொல்றதுக்கும் வர்ற ரிசல்ட்ல மலையளவு வித்தியாசம் இருக்கும்.
கடைசி ஆனா ரொம்ப ரொம்ப முக்கியமான ரூல், நினையுங்கள், இன்னைக்கு நீங்க யூஸ் பண்ற AI தான் உங்க லைஃப்லயே நீங்க யூஸ் பண்ண போறதுலயே ரொம்ப மோசமான ஏஐன்னு மனசுல வச்சுக்கோங்க. ஏன் அப்படி சொல்றேன்னா, நாளைக்கு வர்ற AI இதை விட பல மடங்கு பவர்ஃபுல்லா இருக்கும். டெக்னாலஜி ராக்கெட் வேகத்துல போயிட்டு இருக்கு. ஸோ நாமளும் அதுக்கேற்ற மாதிரி அப்டேட் ஆயிட்டே இருக்கணும்.
ஓகே, இந்த ரூல்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி நீங்க AI கூட வேலை செய்ய ஆரம்பிச்சாலும் ஒரு விசித்திரமான சேலஞ்சை ஃபேஸ் பண்ணுவீங்க. மாலிக் இதுக்கு கரடு முரடான எல்லை, அதாவது ஜாக்டு ஃப்ரான்டியர்னு சொல்றாரு. அப்படின்னா என்னன்னா, ஏஐயோட திறமைகள் ஒரே மாதிரி இல்லாம அங்கங்க ஏடாகூடமா இருக்கும்.
உதாரணத்துக்கு ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா மனுஷனாலே யோசிக்க முடியாத ஒரு சூப்பரான கவிதையை AI எழுதும். ஆனா இன்னொரு பக்கம் சிம்பிளா ஒரு 25 வார்த்தை இருக்கிற ஒரு வாக்கியத்தை சரியா எழுத தடுமாறும். இதுதான் அந்த ஜாகட் ஃப்ரான்டியர். இதனால தான் எது ஒர்க் அவுட் ஆகும் எது ஆகாதுன்னு நாம தான் டெஸ்ட் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கணும்.
இதை ஹேண்டில் பண்ண ரெண்டு அப்ரோச் இருக்கு. ஒன்னு சென்டார் அப்ரோச். இதுல நீ பாதி வேலையை செய், நான் பாதி செய்றேன்னு வேலையை பிரிச்சுக்குவோம். ஆனா இதை விட ஒரு பெட்டர் அப்ரோச் இருக்கு. அதுதான் சைபார்க் அப்ரோச். இதுல வேலையோட ஒவ்வொரு ஸ்டெப்லையும் AI கூட பேசி சேர்ந்து வேலை செய்யறது, ஒரு டீம் ஒர்க் மாதிரி. இதுதான் எப்பவும் பெஸ்ட் ரிசல்ட்ஸை கொடுக்குது.
இந்த மாதிரி சேலஞ்சஸ் எல்லாம் இருந்தாலும் இதுக்கெல்லாம் மேல AI நமக்கு ஒரு பிரம்மாண்டமான வாய்ப்பை கொடுக்குது. முக்கியமா சின்ன சின்ன தொழில் முனைவோர்களுக்கு இது ஒரு கேம் சேஞ்சர்னே சொல்லலாம். பெரிய கம்பெனிக்கும் சின்ன டீமுக்கும் இருக்கிற வித்தியாசத்தையும் இது குறைக்க போகுது. அது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க.
இந்த நம்பரை பாருங்க, 18%. கென்யாவுல இருக்கிற தொழில் முனைவோர்களுக்கு GPT-4 advice கொடுத்தப்போ அவங்களோட லாபம் ஆவரேஜா 18% அதிகமாகி இருக்கு. யோசிச்சு பாருங்க, வேற எந்த டெக்னாலஜியோ ட்ரைனிங்கோ இந்த அளவுக்கு ஒரு பெரிய இம்பாக்டை இது வரைக்கும் கொடுத்ததே இல்ல.
இன்னொரு நம்பர் இருக்கு, 40%. பாஸ்டன் கன்சல்டிங் குரூப் ஒரு ஸ்டடி பண்ணாங்க. அதுல GPT-4 use பண்ண கன்சல்டன்ட்ஸோட ஒர்க் குவாலிட்டி 40% இம்ப்ரூவ் ஆயிருக்கு. இது ஸ்பீடை மட்டும் கூட்டல, குவாலிட்டியையும் அதிகரிக்குதுங்கிறதுக்கு இதுதான் ப்ரூஃப்.
அதனால தான் ஓப்பன் ஏஐயோட சாம் ஆல்ட்மேன் மாதிரி ஆளுங்கெல்லாம் என்ன நம்புறாங்க தெரியுமா? அடுத்த பில்லியன் டாலர் கம்பெனி வெறும் 10 பேர் கொண்ட கம்பெனியா இருக்கும்னு சொல்றாங்க. அதாவது ஏஐயோட உதவியோட ஒரு சின்ன டீம் நினைச்சா கூட ஒரு மிகப்பெரிய கம்பெனியை உருவாக்க முடியும்.
அப்போ நம்ம எங்கிருந்து ஆரம்பிக்கிறது? மாலிக் நமக்கு ஒரு சிம்பிளான சேலஞ்ச் கொடுக்கறாரு. வெறும் 10 மணி நேரம். ஆமா, ஜஸ்ட் ஒரு 10 மணி நேரத்தை AI கூட ஸ்பெண்ட் பண்ணுங்க, எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுங்க, அதோட விளையாடி பாருங்க, அதோட லிமிட்ஸ் என்னன்னு கண்டுபிடிங்க. அந்த ஸ்டார்டிங்ல இருக்கிற தயக்கத்தை மட்டும் நீங்க தாண்டிட்டீங்கன்னா உங்களுக்கான வழிகள் தானா தெரிய ஆரம்பிக்கும்.
இப்போ இந்த ஒரு கேள்வியோட நான் முடிக்கிறேன். எல்லா விஷயத்திலையும் எக்ஸ்பர்ட்டா இருக்கிற ஒரு கோ ஃபவுண்டர் உங்ககிட்ட இருந்தா நீங்க எதை உருவாக்குவீங்க? யோசிச்சு பாருங்க. உங்க AI பயணம் இன்னிக்கே தொடங்கட்டும்.